வணக்கம் சார்.
வணக்கம் சார். நம்ம அடுத்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறது வந்து இந்த முள்ளு சீதான்ற soursop. இது வந்து பார்த்திங்கன்னா கேன்சருக்கு அருமையான அருமருந்து. நார்மலாக எல்லா தோப்புலேயும் வருங்க. எல்லோரும் என்னுடைய அனுபவத்தில் வந்து ஒவ்வொரு தோப்புக்காரங்களும் ஒரு 2 மரம் 4 மரம் வச்சா 2 மரம் வச்சாலே போதும், உங்கள் தேவைக்கு ஏற்பட தேவைக்கு மேலேக்கே இந்த பழம் கிடைக்கும். இது வந்து ஆக்சுவலாக நல்லா பழுத்த உடனே இதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா, உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா கேன்சருக்கு அருமருந்து. அது மாதிரி இந்த இலையை பொறுத்த வரைக்கும் டீ தூளுக்கு பதிலாக இதை வந்து பொடி பண்ணி நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு கேன்சர் ஹீமோதெரப்பி கொடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டிங் ஐட்டம். இது வந்து ஹீமோ கொடுத்த வர்ற ஒரு பாதிப்புகளை வந்து இது கேன்சல் பண்ணி ஒரு நல்ல ஒரு தெம்பை கொடுக்கும். கேன்சர் பேஷண்ட்டு இது ரெகுலராக சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எங்கள் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 4-5 மரம் வச்சுருக்கோங்க. யாராவது வந்து கேட்டாங்கன்னா, கேன்சர் சம்மந்தமான இது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் இலவசமாகவே கொடுத்துருவோம். மற்றபடி இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா வரைக்கும் போகுதுங்க. இந்த இலையை பொறுத்த வரைக்கும் இலையை வந்து ரெகுலராக பிடிச்சி எடுத்துகிட்டு போய் நிழலில் காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு டீ தூளுக்கு பதிலாக அதை ஒரு சிட்டி இல்லை 2 சிட்டி போட்டு பண்ணலாம். இதே பழனியில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த முள்ளு சீத்தாவை வந்து நல்லா கிரேட் பண்ணி சோலார் ட்ரையர் பண்ணி பல்வரைஸ் பண்ணி 3 கிராம் ஒரு வேலைக்கு வந்து காலையிலேயும் நைட்டும் வந்து 3 கிராம் பொடியை வந்து வெள்ளையாக தான் இருக்கும், அதை வந்து பாலில் கலந்து குடிக்க சொல்கிறாரு. அதனால் உடலில் ஏற்பட சோர்வு, இம்யூன் சிஸ்டம் டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்குங்க. அவர் ரொம்ப நல்லா ஒரு பிராண்ட் பண்ணி போடுறாருங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து இன்டர்கிராப் போடும்போது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இந்த கண்டு விதை மூலியமாக உற்பத்தி பண்ணி
இது விதை மூலம் இல்லை, நாங்கள் IIHR பெங்களூரில் வந்து கண்டாவே கொடுத்தாங்க. அது விதையில் தான் கொடுத்தாங்க போல் இருக்கு. அதை வாங்கிட்டு வந்து நட்டாங்க. இப்போ ஒரு 2-3 வருஷத்துலேயே வந்துருச்சு. இது ஒரு 4 வருஷம் மரங்க. இது
ஸோ நடவு செஞ்சு எவ்வளோ நாளாக சார் காய்ப்புக்கு வருது?
நடவு செஞ்சால் ஒரு 2-2.5 வருஷத்தில் வந்துருச்சு.
வந்துடுது. ஸோ இதில் கிராஃப்டட் வாங்கி வச்சா நல்லதா? இல்லை
நான் வந்து அதை கண்டு அங்கேயே வாங்கினதுனால எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லைங்க.
இல்லை சார், இந்த மரம் ரொம்ப லாங்காக போகுது.
இருக்கு
இவ்வளோ லாங்காக போகும்போது ஒரு வீட்டிலேருந்து இல்லை.
இல்லை, எந்த மரத்தையும் நம்ம வந்து நுனியை கிள்ளி விட்டோம்னா ஓரளவு சைடில் வரும். நாங்கள் இங்கே வந்து வெயில் வேறு தோப்புக்குள்ளே இருக்கிறனால வெயிலை தேடி போகுதுங்க. ஆக்சுவலாக அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை.
புரியுது புரியுது.
இது தனி இதாக இருந்தால் அது வேறு, தோப்புக்குள்ளே வரும்போது இந்த வெயிலை தேடி போகுதுங்க.
இது யாரும் நம்ம லோக்கலில் இருக்கிற மக்கள் கேட்டு வந்தால் கொடுப்பீங்களா சார் நீங்கள்?
கண்டிப்பாக கொடுக்குறாங்க, எப்படின்ட்டே போயிடலாம்.
பழம் நிறையா இருக்குது, எல்லாம் உச்சியில் இருக்குது.
இல்லை, நான் வேணால் அது துரட்டி வேணால் ரெடி பண்ணி கொடுக்க சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு, ஏன்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு பெரிய மருந்து. ஹீமோ எடுத்துக்கிறவங்களுக்கு இது வந்து அவங்களுக்கு வர்ற அந்த சோர்வு, ஒரு உடல் எதிர்ப்புத்தன்மையை வந்து உருவாக்கும்.
ஆனால் இதை வீட்டில் யாருமே விரும்பி சாப்பிட மாட்றாங்களே சார்.
ஆக்சுவலாக வந்து இது நல்லா பழுத்தோடனே அதை எடுத்து அந்த விதையை எடுத்துட்டிங்கன்னா, விதை பெரிய பெரிய விதையாக இருக்கும், எடுத்துட்டு அதை எடுத்து நீங்கள் பாலோட கலந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அது வந்து அதான் சொல்கிறேன்ல, இது வந்து யூஸ் பண்ணாதனால புரியல. மற்றபடி இது வந்து இந்த தோலை உரிக்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா பழுத்துருச்சுன்னா அப்படியே உரித்து எடுத்துடலாம். அந்த உள்ள ஒரு பெரிய பெரிய விதையோட சதம் இருக்கும், சீத்தாப்பழம் மாதிரி. அந்த விதையை எடுத்துகிட்டு அந்த சதப்பழம் வந்து நீங்கள் மிக்சியில் பாலோட சேர்த்து அடித்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இது பொதுவாக,
இது எந்த வகையிலையும் ஒரு ஜூஸ், எந்த ஜூஸை விட நல்லா இருக்குங்க.
ஆனால் பொதுவாக இது வந்து ஒரு மக்கள் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இது சீத்தாப்பழம்ன்ற மைண்ட் செட்லேயே வராங்க. இதை சாப்பிட வாயில் வச்ச உடனே அது ஒரு ஸ்பாஞ்ச் ஸ்பாஞ்சாக இருக்கிறதுனால அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. இது நம்ம வீட்டில் நடந்தது. இது நான் மட்டும்தான் சாப்பிட்டேன்.
நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து இதை வந்து அந்த பழத்தில் இருக்க கொட்டையை எடுத்துட்டு சொலையை எடுத்து பாலோட கலந்து கொஞ்சோல நாட்டு சக்கரை கலந்து கொடுங்க. கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் எங்கே பழம்னு கேட்பாங்க. அந்த அளவு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ஜூஸுக்கு பெட்டர்ன்னு சொல்கிறீங்க. நான் இன்னும் ட்ரை பண்ணல சார், ட்ரை பண்ண.
நான் வீட்டில் ஜூஸ் போட்டு தான் சாப்பிட்றோம். தனியாக சாப்பிட்றது வந்து கொஞ்சம், அதாவது அந்த டேஸ்ட்டு, அதனால தான் அதுக்கு பேர் சோர் சூப்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு சின்ன பிட்டர்னஸ் இருக்கும். பட் ஆனால் அதோட கலந்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஸோ சுகர் சேர்க்கும் போது அதோட வேல்யூ நாட்டு சக்கரை அது.
சுகர்னா நாட்டு சக்கரை, எந்த சக்கரை சேர்க்க வேண்டியது, அது தேவைப்பட்டால் தான். இல்லை தேன் கலந்து சாப்பிட்லாம், நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடலாம்.
ஸோ ப்ராக்டிக்கலாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்து இது நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. நான் ரொம்ப விரும்பி இந்த மதியம் கூட இங்கே வர முடிக்க சாப்பிட்டு வந்தேங்க.
ஸோ எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குது.
ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வேகமாக பழுத்துரும். அதனால் முக்கால் சைஸில் இருக்கும்போதே நீங்கள் கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு கண்டெய்னர் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
பழம் மேக்ஸிமம் எவ்வளோ கிலோ வரும் சார்? அது
இது நல்லா வந்தால் ஒரு 2-3 கிலோ வருங்க. 3 கிலோ வரும், ஒரு பழமே வரும்.
ஒரு பழம் சின்ன சைஸு.
இது வந்து சின்ன சைஸு. இதில் இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து 2 கிலோ உறுதியாக வருங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்குங்க. நல்லா வருங்க. இது வந்து ஒரு நீங்கள் விற்க முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு பெரிய வரம்.
ஆனால் இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல சார்.
இல்லை இதை வாங்குறாங்கன்னா அந்த லிமிட்டட் பர்சன் லிமிட்டட் இடத்துல வாங்குறாங்க.
ஹை லெவல் பீப்புள் மட்டும்தான் சார் வாங்குறாங்க
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஹை லெவல் பீப்புள் இல்லை, இதை பற்றி தெரிஞ்ச கேன்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப வாங்குறாங்க. இப்போ கேன்சர் வந்து நார்மல். நீங்கள் இதை வந்து மெனக்கட்டு போய் மார்க்கெட் இங்கே இது கிடைக்குமான்றது தெரியல.
சார்.
ஆக்சுவலாக நீங்கள் மார்க்கெட் பண்ணிங்கன்னா வந்துடும்.
ஒருத்தர் யூடியூப் கமாண்ட் இந்த வீடியோ கீழே என்ன கமாண்ட் போட்டார்னா, இதை ஒருத்தர் சாப்பிட்டதுனால தான் கேன்சரே வந்து இறந்துட்டாரு.
சான்ஸே இல்லைங்க,
இல்லை அதுதான் எப்படி எப்படிலாம் மக்கள் வந்து இருக்காங்கன்றத பாருங்க.
சான்ஸே இல்லை. இது வந்து புருவன் டெக்னாலஜி. ஆக்சுவலாக புருவன் உண்மை வந்து என்னென்னா, இந்த இலையை வந்து பச்சையாக எடுத்து காய வச்சு அதை பொடி பண்ணி டீ வச்சு குடிச்சிங்கன்னா ஹீமோ ஈக்குவலில் ஹீமோ கொடுக்கறதுனால வர்ற சோர்வு, மனப்பயம், பிறகு உடல் தளர்ச்சி எல்லாத்தையும் அது வந்து
இன்னொன்று சொல்லலாம் சார், என்னதான் கேன்சர் வந்து கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் இதை சாப்பிடும்போது கொஞ்சம் ஒழுக்கத்தையும் நம்ம கடைப்பிடிக்கணும்.
ஆமாம் கண்டிப்பாக அந்த மருந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணணுங்க. இது வந்து ஃபுட்டு சப்ளிமெண்ட்ரி தான், ஃபுட் சப்ளிமெண்ட்ரி தான். இதுதான் மருந்து இல்லை. பட் இது வந்து அந்த அவங்களுக்கு ஒரு உடல் வகையில் தெம்பு கொடுக்கும்.
அதுக்கு இது வராமல் தடுக்கும்.
வராமல் தடுக்கிறதுக்கு முதல்ல இருந்து யூஸ் பண்ணலாம்.
Okay sir, thank you, thank you sir.
Thank you.